பார்க்குறீங்க, நாங்கள் இங்கே வலிக்கிட்டு நிற்கிறோம்.
இரவு சாப்பாடு ஓகேயா? வேண்டாம் போறேன்.
அஸ்மிக்கு சர்ப்ரைஸ் வந்து நான் மற்ற வீடியோவில் காட்டுவேன்.
கொஞ்சம் இல்லை, நிறைய இருட்டு போட்டுட்டு.
ஹாய் ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to PKR family. இன்றைக்கி என்னென்னு சொன்னால், இப்போ பார்க்குறீங்க, நாங்கள் இங்கே வலிக்கிட்டு நிற்கிறோம். என்னென்னு சொன்னால், ஒரு 1 வீக்காக அங்கே போய் நிற்க போகிறோம் நாங்கள். சரியா? இப்போ எங்கே போக போகிறோம்னு சொன்னால் மல்லாவிக்கு தான் போக போகிறோம். என்னென்னு சொன்னால் அஜி பாபாவோட பர்த்டே நாளைக்கு. அதால் இப்போ போய் என்ன செய்ய போகிறோம்டா, கேக் வேண்டணும். கேக் இது கேட்க வேண்டியதா அப்படியே போ.
அஸ்மிக்கு சர்ப்ரைஸ் வேண்ட போறேன்.
அஸ்மிக்கு சர்ப்ரைஸ் வந்து நான் மற்ற வீடியோவில் காட்டுவேன். ஓகே, இப்போ கேட்க வேண்டிட்டு போக போகிறோம். நைட்டுக்கு கேக் வெட்ட வாங்க போகலாம். போவோம். இது வாங்க சொல்லுங்க.
ரித்தி, அபி எங்க போறா? கூப்பிடுங்க அபிய. இங்க குரங்கு நிக்குது. ஐயோ, கீழே இறங்க கூடாது. என்ன பாக்குறீங்க? இந்த நிக்கிற அம்மா. ரித்திக்கு எந்த கேக் வேணும்? அதான் அதுதான் அவனுக்கு எட்டும். கேக் வாங்கிட்டோம்.
ஓகே, கேக் வேண்டிட்டா.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ரித்திக்குட்டி சோத்து போயிட்டேன். இப்ப நாங்க கேக்கெல்லாம் வேண்டிட்டு இப்ப பஸ் ஸ்டாண்டு போகிறோம். பஸ்ல தான் மழை போகிறோம். ஓகே, இப்ப போய்க்கே பாருங்க, நாங்க போய் இறங்கிக்கா வாட சிரிப்புகளை பாருங்க. கேக்கெல்லாம் வேண்டியாச்சு. என்ன ரித்தி? ஓகே, அவருக்கு நித்திர வந்துட்டு அதாவது சோகமா இருக்கும்.
பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம்.
ஓ,
அது வட்டக்கச்சி வவுனியா வவுனியா அக்கா இங்க
எவ்வளவு அண்ணா?
அப்படியே கரெக்டா பஸ்ஸும் வந்துட்டு நாங்க ஏற போறோம். பாத்தீங்கன்னா இப்ப நாங்க வந்துட்டோம் மல்லாவிக்கு.
நல்லா இருக்குல்ல இது?
சாரி மாங்குளமா
ஓ, வாரம் பாருங்க, வாரம் போடுங்க, வாங்க இங்க வாங்க, அந்த பாருங்க, வாங்க ஓடியா வந்த பாருங்க, அப்பா பேக் பாருங்க.
இங்க
இப்ப நாங்க மாம்பழம் வந்து
மாங்குளம்
கொஞ்சம் இருட்டு பார்த்துட்டு
கொஞ்சம் இல்ல, நிறைய இருட்டுப்பட்டுட்டு
அஸ்மிதா ரியாக்ஷன் தான் இருக்கா பாப்போம். என்ன இது
பாப்போம். ஓகே, தெய்வங்களை நாங்க இடையில சந்திச்சோம்.
என்ன பிரச்சனைனா பஸ் இல்லாம போயிட்டு இது
அங்கால
உண்மையாக அதால இப்ப என்ன செய்ய போறோம்னா அப்பா வர சொல்லியிருக்கேன். அதால இப்ப என்ன செய்யறோம், 7:30க்கு அப்பம் சாப்பிட போறோம். நாங்க சாப்பிடுவோம்.
பாத்தீங்கன்னா இப்ப அப்பம் வந்துட்டுது சுட சுட.
பாலப்பம் சொன்னா
பாலப்பம் இல்லையாக்கோ?
இருக்கு.
ஆ
உங்களுக்கு என்ன அப்பம் வேணுமோ சாப்பிடலாம். பாலப்பம் இருக்கு, வெறும் அப்பம் இருக்கு, எல்லா அப்பமும் இருக்கு.
இது பாலப்பம் இல்லையே?
இல்லை.
சாப்பிட்டு பாருங்க சார்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
தம்பி எப்படி? சரி.
பாலப்பம் தரட்டா உங்களுக்கு?
ஆ இல்லை, இருக்கிறத சாப்பிடுவோம்.
பாலப்பம்
ஏன்?
அண்ணா அண்ணா என்ன மாதிரி பாலப்பம்
ஒருத்தர் கழிச்சு தானே. அது வேற சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்து பாலை தரையில்.
ம் ம். இந்தா, இது ருச்சிக்கு பாலப்பம். நான் அங்கே போய் சாப்பிட்டு தான் சாப்பிட்றேன்.
நல்லா இருக்கணும்.
மாத்தளை மாத்தளை தான் பண்ணேன்.
ஓ ஓ, அது எப்படி இருந்தது?
மாத்தளை போனோம். அப்போ அப்போ சாப்பிட்டோம்.
இது பால் கொஞ்சம் ஊற வைக்கணும் வேணும்.
ஆ.
என்ன வேணும் பிள்ளைங்க?
எடுத்து தரல அந்த சிஸ்டர்.
இல்லை இல்லை, பாலப்பம்.
ஆறா என்ற பாலில் தொடுறது என்ற அப்பத்தின் பாலில்.
விஜய்க்கு வேணுமா? ஆ.
பைக்கெல்லாம் விட்டு காட்டினா விஷயா?
ஆ
ம்.
ம்.
ஓ,
என்ன
இல்லையா?
திருவாச்சியா?
கிளிநொச்சில இருந்து கூட்டிட்டு வந்தீங்க.
5 வயசு ஆளுக்கு.
அவள் அது நாளைக்கு பிறந்த நாள்.
நாளைக்கு பிறந்த நாள்.
நான் டீ வேணாம்னு சொன்னான். நான் இப்போ என்ன செய்ய போறேன்டா, வித்தியால ரசி
அதான்
ஹலோ.
குடிக்க போறேன். எஸ்.
நேற்று நீங்கள் இல்லை முன்னா
ஹலோ. ஆ, இது வேணாம்,
முன்னா.
நல்லா இருக்கு.
எனக்கு பிடிக்காது.
ஹலோ.
நான் ஓடுறேன்.
சுடுதக்கா.
அப்போ ஆறட்டும், அவசரம் இல்லை, ஆறெல்லாம் போவோம்.
ஹலோ.
அம்மா நல்லா இருக்கு.
இரவு சாப்பாடு ஓகேயா?
ஆ.
அங்க அம்மா மதியமே சொல்லிட்டா சமைச்சு வச்சிருக்கேன், யாராவது வாரீங்க.
போறங்க. இன்றைக்கு நீங்க வேலைக்கு போகாம என்ன செய்றீங்க?
சாப்பாடு செத்தீங்க.
அம்மா இன்றைக்கு தான் பார்க்க போறீங்க நான் உங்களுக்கு எப்படி சாப்பாடு தர போறேன்னு.
ஆ.
நானே போட்டு சாப்பிடுவேன்.
வதக்கிறீங்க அப்படி இல்லை, வதச்சிங்க, இல்லை வதச்சிங்க.
எங்களோட சிங்கம் வந்துட்டு எங்களை கூட்டி கொண்டு போறதுக்கு. வாங்க வாங்க. எங்களை சிங்கம் வந்துட்டு எங்களை கூட்டி கொண்டு போறதுக்கு.
சிட்டியோட தான் வருவார் அவர்.
இல்லையா?
பிள்ளைல
உங்களுக்கு நான் இப்படி தானே சுத்தி சுத்தி எடுத்து விடுறேனா?
என்னோட
நீங்க கிளீன் வச்சுக்கு வாங்க, உங்கள்கிட்ட வரேன்.
ஓ, இது என்ன இவையெல்லாம் சாப்பிட்டு கொண்டு வேலை இங்கே சித்தி வா வான்னு கூப்பிட்டு நடந்து போய் கையை பிடிச்சி அப்படியே கூட்டிட்டு போய் அந்த ஃபேன்சி கடையில் அதை காட்டி
அவன் பாருங்க, இறங்கைகளை கவனிச்சிருக்கிறான் தானே ஃபேன்சி கடையை.
அதைத்தான் நான் சொல்றேன். என்னைய வா.
என்னடா இப்படி கொஞ்ச நேரம் வச்சிருந்தா வலி போல.
காட்டை விட்டு வெளியில.
ஓ வழுது வழுது.
அது தேவையில்லை, அது இல்லாம எடுக்கலாம்.
தெரியல சார், வடிச்சு தான் கொண்டு வந்தோம்.
அது ஏ கீழே அழிஞ்சு விடுது. ஏ மேய்ச்சி
போட்டு நாங்கள் க்ரீம் எடுத்து போட்டு விட்டா சரிதான்.
இருக்காது.
முகத்துக்கு போடுற க்ரீம் இருக்குதா?
இந்த கலர்ல இருக்கு.
இந்த கலர் இருக்கு, சொந்த நாள் இந்த கலர் தான்.
அக்கா.
இது என்ன அது? நல்லா இருக்கு. வாங்க, இப்படியே கொண்டே வச்சீங்கன்னா சரி, 12 மணிக்குள்ள
கேக்கு பண்ணி சாப்பிட்டு உள்ளே வந்துட்டாங்க.
அடுத்த 5 நிமிஷம் தான் சிங்கம் அதுக்கிடையில வந்து நிக்குது.
அதுதான் பார்த்தீங்களா?
Right, okay.
Okay.
என்னம்மா
என்ன அம்மாச்சி,
என்னம்மா நல்லா பட்டியல் அடிச்சிருக்காங்களா? ஆ என்னம்மா
என்ன அங்கே வந்து ரியாக்ஷன்
பாஞ்சு விழுந்து விச்சியா காண்டு கட்டி பிடிக்கும்.
வேணாமா, அங்க இருந்து மீனை ஓடி வந்துருக்கோம்.
என்னம்மா சொன்னீங்க நீங்க? இப்ப என்னாச்சு சொன்னீங்க?
என்னைய விட்டுட்டு ஸ்விம்மிங் பூல் போயிருக்கீங்க என்ன?
இங்கே இங்க பாருங்களேன் பெரியம்மா, உங்களுக்கு சொன்னால நிக்க சொல்லி அம்மா கூட்டிட்டு வர மாட்டேன்னு சொன்னா இல்ல
மீனா
தாத்தா ஏசி வாங்க போறேன்னு சொல்லியும் அவ வந்துட்டா.
சொல்லியும் வந்துட்டு எப்படி பாத்தீங்களா வீடியோ? ஸ்விம்மிங் பூல் வீடியோ.
அஸ்மின் ரியாக்ஷன் வந்து எனக்கு பிடிக்கல. பாஞ்சு அடிக்கணும்.
இருக்குமா? இதென்ன இந்த சாம்பார் வணக்கு எனக்கு.
சாம்பார் இல்லாச்சு, சம்பல்.
அப்ப சாம்பார்
அப்பமும் சம்பலும் உங்களுக்கு வேண்டி தந்தோம்.
எனக்கு அப்பந்தான் பிடிக்கும் உண்மையா.
அஸ்மி, நீங்க எங்களோட கோவமா காய்க்கிறீங்க அஸ்மி. நீங்க ஸ்விம்மிங் பூல் கூட்டிட்டு போகலன்னு சொல்லி என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
என்ன அஸ்மி மூஞ்சியால் அடிச்ச மாதிரி வைக்கிறீங்க அஸ்மி?
உங்களே நாங்க என்ன செய்தோம் சொல்லுங்க பாப்போம்.
என்ன செய்றீங்க?
நாங்க உங்கள்ட்ட பெரிய ரியாக்ஷன் பார்த்தோம், அப்படி சந்தோஷத்துல பெரியம்மா ஒன்று கட்டி விடுவீங்கன்னு.
அவளுக்கு எப்படியும் தெரியும் நாளைக்கு பர்த்டே கிளம்புறோம்.
சரி, கட்டி பிடிச்சி விடுங்க.
இல்ல, அவ ஸ்விம்மிங் பூல் கூட்டிட்டு போயிடலன்னு கடுப்புல இருக்கா.
என்ன சொல்ல அஜிமா, என்ன பெரியம்மான்னு கட்டி பிடிச்சிருங்க.
ஆமா, அந்த கொடுப்பா உங்களுக்கு.
இந்த பாருங்க, இங்க பாருங்கப்பா, அப்பத்தை சாப்பிட்டு இருக்கிற வடியா பாருங்கப்பா.
அப்படியே நீங்க வந்து சாப்பிடணும்னா இல்ல உங்களுக்கு ஏசி இப்படி தான்.
நான் சொன்னேன்ல, எப்படி பாத்தீங்களா வீடியோல எப்படி பெல்ட் அடிக்கணும்னு பாத்தீங்களா? ரித்திக் விழுந்தவன் பாக்கலையா நீங்க? அதை நான் காட்டல தெரியுமா?
தெரியாதா?
அப்பா
பவியோட தலையில ஒரு தண்ணி ஊத்தி கொண்டு இருந்தான்.
அப்பா
அப்படியே உள்ளுக்குள்ள ரித்திக் பழைய.
சைனீஸ் பிள்ளைகள தண்ணிக்கே தள்ளி விடுவாங்க. ஓகே, என்னன்னு பார்த்தா 7 மணிக்கு வந்து 7 மணிக்கு மாங்குளத்துக்கு இங்கே bus இல்லை. அதால் எங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணோன்னே சிங்கம் வந்து 2 5 நிமிஷத்துக்குள்ள வந்து நாங்கள் அப்பாவும் சாப்பிட்டு அஸ்மிக்கு அப்பாவும் கட்டிட்டு வந்தோம் அஸ்மி. ஆனால் அஸ்மியில் அந்த ரியாக்ஷன் காணாதம்மா, இந்த சர்ப்ரைஸ் பண்ண அந்த அதுதான் கொஞ்சம் உண்டாக்கி விட்டு
அந்த ஸ்விம்மிங் பூல் அவளுக்கு அந்த அந்த அது பாதி
போன் பார்த்த வகுப்ப.
அதுதான் வந்தோட சொல்றோம், ஸ்விம்மிங் பூல் விட்டுட்டு போனீங்க தானே, நாங்களா விட்டுட்டு போனோம், நீங்க தான் வந்தீங்க எங்களை விட்டுட்டு. என்ன நீங்க வருவீங்களா? என்ன இருக்கா கூப்பிட்டா வருவீங்களா?
போன் பிஸி பிஸியா போகுது.
Thank you. ஆ இல்லாட்டி திரும்பி வந்துடுவீங்களா உங்களோட அப்பா அம்மாட?
இது என்ன இந்த இது வாங்கிட்டான் ஸ்ப்ரே அது.
ஆ சொல்லுங்களேன்.
தீப்பாட்டி தீப்பாட்டி.
வரமாட்டேன்.
வரமாட்டா.
Happy birthday.
யாருக்கு? உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே. என்னம்மா?
பிள்ளைங்க பஸ் எங்க எடுத்து வச்சிருக்கேன்
நாளைக்கு எனக்கு ஹாப்பி பர்த்டே.
நாளைக்கு அவங்க ஹாப்பி பர்த்டேயா?
சொல்லி பிள்ளைங்க பஸ்.
என்னப்பா
நாளைக்கு எனக்கு பிறந்த நாள்.
ஆ பிறந்த
வாவ்.
வயசு இல்லை, நாளாண்டிக்கல பிறந்த நாள்.
நாளைக்கு
நாளையோட சரி ஆஸ்மி, நாளையோட பிறந்த நாள் முடிஞ்சிருமே. நீங்க கேட்க பெரியம்மா எனக்கு பிறந்த நாள் வருதல்லோ அப்படிலாம் கேட்பீங்களா? இல்லையே, நாளையோட பிறந்த நாள் முடிஞ்சிருமே.
நாளாண்டைக்கு அவளோட மூஞ்ச மாற்றம் மாற்றத்தை பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா? அடிச்சிருப்பாள் போல உங்களுக்கு.
நாங்களே அப்படிதான் சின்ன வயசுல பிறந்த நாள் வருது
எண்ணி கொண்டு இருப்பீங்க. என்ன அஸ்மி, நாங்கள் வந்தது சந்தோஷமா இல்லை? நாங்கள் திரும்பி கிளிநொச்சி போவோமா? என்ன விஷயம்?
பிறந்த நாள் தானே வந்திருக்கீங்க, இல்லைங்களா?
ஓ
ஒரு மாதம்.
ஒரு மாதம் நான் பிறந்த நாளுக்கு தானே வந்துருக்கீங்க. பிறந்த நாளோட முடிய போங்கன்னு சொல்ல போறான்னு பார்த்தா பாரு. ஒரு மாதம் இருந்து போட்டா
அவளை அந்த எதிர்பார்ப்பு இல்லாட்டியும் அவளை இந்த ஏமாற்றத்திலேயே அப்படி கதைக்கிறாள் பாருங்க.
ஓ
கதைப்பாருடியா பாசக்காரியாவாய்.
ஆனா இன்றைய நாள் நீங்க செஞ்சது படுபுள்ளியாக்கா அவளை ஸ்விம்மிங் பூல்ல
ஏ ஏத்தி விடக்கூடாது. அஸ்மி நீங்க சொல்லுங்க, நான் உங்களை நிக்க சொன்னால அப்போ ஞாயிற்றுக்கிழமை நாங்க அங்க மாட்டே ஸ்விம்மிங் பூல் போக போறோம்.
சொல்லு சொல்லு.
எந்த சாப்பன்
நீங்க வரண்டா வாங்க, கூட்டிட்டு வாங்க. இல்லையா பஸ் எங்கேயுமா?
சாப்பன்.
ஓ போமாங்க, தாரா இருக்கு தானே. ஓகே, இதோட நாங்க எங்களோட வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். பரவாயில்ல, அந்த சர்ப்ரைஸ் காணாதான். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை காணுமா?
காணும் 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 காணும்.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கூட்டிட்டு போறேன். வந்தா தானே கூட்டிட்டு போறதுக்கு, நீங்க தான் வரலையே.
சரி, நான் வரேன்.
ஆ ஓகே ஓகே, இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம்.
நாளைக்கு என்ன போட்டு செஞ்சுட்டு வரேன்.
ஆ சரி, அப்ப நான் கூட்டிட்டு போறேன் சரியா? நாங்க போய் இன்னொரு வீடியோ எடுப்போம் ஸ்விம்மிங் பூல்ல.
அம்மாச்சி போட்டோ.
ஓய் ஆ ஹாய். ஓகே, இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நாங்கள் PKR family. Okay, bye.